Hi, hello, வணக்கம். Welcome to Adda twenty four seven Tamil. நான் உங்கள் அருண். வணக்கம் மக்களே. எஸ், A L P assistant loco பைலட்டுக்கான notification இப்போ ஷார்ட் நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். நிறைய பேர் கேட்கறது என்ன அப்படின்னா, இதோட குவாலிஃபிகேஷன், இந்த எக்ஸாம் நான் எழுதணும் அப்படின்னா என்ன கல்வி தகுதி இருக்கணும் அண்ட் என்ன வயது வரம்பு இருக்கணும் அப்படிங்கிறத பெரும்பாலும் நிறைய கேட்குறீங்க. ஸோ அதை பத்தின ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் வீடியோ தான் இந்த வீடியோ பதிவு. ஸோ இதை முழுசா பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன விதமான கல்வி தகுதி, எந்த வயதுல இருக்கிறவங்க அண்ட் அது போக வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ப்ரமோஷன், இது மூணையுமே நான் தெளிவா சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அண்ட் எல்லாரும் எதிர்பார்த்தது என்ன அப்படின்னா, இந்த வருடம் நம்ம ரயில்வே துறையில இருந்து பெருசா நோட்டிபிகேஷன் இருக்காது. ஏன்னா வந்துட்டு ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல அறிவிக்கப்பட்ட நோட்டிபிகேஷனுக்கே வந்து பாத்தீங்க அப்படின்னா எக்ஸாம் இப்பதான் ஒன்னொன்னா நடத்திட்டு இருக்காங்க. அதுலயும் சிபிடி ஒன்னு தான் ஏஎல்பிக்கெல்லாம் நடந்து முடிஞ்சிருக்கு. அசிஸ்டன்ட் லோகோ பைலட்டோட சிபிடி ஒன் நடந்து முடிஞ்சிருக்கு. சிபிடி டூ வந்து பாத்தீங்க அப்படின்னா நடக்க வேண்டிய அன்னைக்கு ப்ராப்பரா நடக்கல. சர்வர் பிஸி, பயங்கரமா இந்தியா முழுக்க சர்வர் அடி வாங்கி எக்ஸாம் ஹாலுக்கு உள்ள பசங்க போய் உட்கார்ந்து எக்ஸாம் எழுத முடியாம வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு கொலாப்ஸ் ஆகி பெரிய பிரச்சனை எல்லாம் ஆயிடுச்சு. ஆக்சுவலா வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ நிப்பாட்டி வச்சிருக்காங்க. அந்த எக்ஸாம் வந்து நடக்கவே இல்லை, இன்னும் நடக்கல. இதுக்கான அறிவிப்பு டேட்டும் இன்னும் வரல. Still we are waiting that. Okay, இப்ப இந்த சூழ்நிலையில அடுத்த நோட்டிபிகேஷன் வருமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது அதுக்கு அடுத்த நாள் I think அந்த அடி வாங்கினதுல இருந்து ரெண்டாவது நாள் I think நினைக்கிறேன் ஒரு நோட்டிபிகேஷன், ஷார்ட் நோட்டிபிகேஷன் மாதிரி வந்து வெளிவந்துச்சு. ரொம்ப பரபரப்பா இருந்துச்சு. சோ அப்ப கூட நான் சொன்னேன், இது ஃபேக்கா இருக்கிற, அதாவது உள்ள இருக்கிற கண்டென்ட் வந்து உண்மை, உள்ள இருக்கிற கண்டென்ட் வந்து அவங்க சர்வே பண்ணிருப்பாங்க. ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல எவ்வளவு காலி பணியிடங்கள் இருக்கு எல்லாமே சர்வே பண்ணிருப்பாங்க. பட் இந்த நோட்டிபிகேஷன் அபிஷியலா கவர்மெண்ட் வெப்சைட்ல இன்னும் வரல, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். அது ஃபேக்கா இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து என்னடான்னா ஒரு ஒன் வீக் கேப்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு எம்ப்ளாய்மெண்ட் நியூஸ்ல வந்து இந்த ஷார்ட் நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. எம்ப்ளாய்மெண்ட் நியூஸ்ல வந்ததுக்கு அப்புறம் நிறைய பேருக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்கு, ரைட், வந்திருக்கிற வேக்கன்சி உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இதை ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கிறவங்க, ஒருவேளை நீங்க காலேஜ் ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்கீங்க, இல்ல நான் காலேஜ் போன வருஷம் முடிச்சேன், பட் நான் போன எக்ஸாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உங்களுக்கு வந்துச்சு, நல்லா தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ஸ்டார்டிங்ல வந்துருச்சு. ஃபர்ஸ்ட் நோட்டிபிகேஷன் ஜான்வரியில வந்துச்சு இந்த அசிஸ்டன்ட் லோகோ பைலட். நான் மே மாசத்துக்கு அப்புறம் தான் காலேஜ் முடிச்சேன், என்னால் அப்ளை பண்ண முடியல அப்படிங்கிறவங்களுக்கு இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. இதை உங்களால விண்ணப்பிக்க முடியும். யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கறத ஒரு தடவை பார்த்துடலாம், சரிங்களா? ரைட். அண்ட் நீங்க பார்த்துட்டு இருக்கிறது நம்ம Adda twenty four seven Tamil YouTube channel. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் ரயில்வே தேர்வுக்கு நீங்க ப்ரிப்பேர் பண்றீங்க அப்படின்னா தினமும் மாலை ஏழு மணிக்கு என்னுடைய ரெகுலர் ரீசனிங் கிளாஸ் உங்களுக்கு இருக்கும், ஃபாலோ பண்ணிக்கோங்க மக்களே, சரிங்களா? அண்ட் ஸோ இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கமெண்ட்ஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. பட் என்னடா சார் வந்து அந்த கமெண்ட்ஸ்க்குலாம் ரெஸ்பான்ஸ் பண்ணலையே அப்படின்னு யோசிக்க வேணாம். இது நான் ப்ரீ ரெக்கார்டட் கிளாஸஸ், சரிங்களா? ஸோ இது வந்து நான் முன்னாடியே ரெக்கார்ட் பண்ணி கொடுத்துட்டேன். அன்பார்ச்சுனேட்லி இன்னைக்கு உங்களுக்கே தெரியும் ரெகுலரா ரீசனிங் கிளாஸ் போயிட்டு இருக்க வேண்டிய இந்த டைம். பட் நான் சென்னை ஆஃபீஸ் வந்திருக்கேன் அப்படின்றதுனால என்னால் வந்துட்டு கிளாஸ் எடுக்க முடியல, லைவா எடுக்க முடியல. ஸோ அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை பண்ணியிருக்கேன். அண்ட் அதே மாதிரி இன்னைக்கு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு ரீசனிங் கிளாஸ் இருக்காது, it's generic classes தான், ஓகேங்களா? நம்ம ஏஎல்பி பத்தின அவேர்னஸ் வீடியோ தான் இன்னைக்கும் நாளைக்கும் வரும். ரீசனிங் இல்லையா அப்படின்னு கேட்கறவங்களுக்கு இந்த ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் நான் பாஸ் பண்ணிக்கிறேன், சரிங்களா? அண்ட் அதே மாதிரி நீங்க railway exam first time prepare பண்றீங்க, நான் உங்க வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் பாக்குறேன் அப்படின்னு நீங்க இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை எப்படி நீங்க சப்ஸ்கிரைப் பண்றீங்களோ அதே மாதிரி Adda twenty four seven அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மொபைல் ஆப் இருக்கு. ஆண்ட்ராய்டு அண்ட் ஐஓஎஸ் ரெண்டுக்குமே அவைலபிள் இருக்கு. ஸோ இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்க ப்ரிப்பேர் பண்றதுக்கு தேவையான கண்டென்ட் கம்ப்ளீட்லி ஃப்ரீ மெட்டீரியல் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல உங்களுக்கு கிடைக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாம இதுல வந்து நீங்க என்ன பண்ணிக்கோங்க, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்லயே அந்த லிங்க் எல்லாம் வச்சிருக்கேன். அண்ட் இது எல்லாத்தையும் விட எல்லாத்தையும் விட கிளாஸஸ் என்னென்ன டைமிங்ல நீங்க வந்து யூடியூப்ல கிளாஸ் எடுக்கிறீங்க சார், எல்லா சப்ஜெக்ட்டுமே கவர் பண்ணுவீங்களா அப்படின்னு ஒரு சில பேர் கேட்பீங்க. அண்ட் ஒரு சில பேர் வந்து எனக்கு பெய்ட் கிளாஸ் கம்ப்ளீட் ஃபவுண்டேஷன், எனக்கு ரயில்வே பத்தி எந்த விதமான அடிப்படை நாலேஜும் எனக்கு கிடையாது, நான் ஃபர்ஸ்ட் டைம் ப்ரிப்பேர் பண்றேன், எனக்கு கிளாஸ் பத்தி ஏதாவது இன்ஃபர்மேஷன் தான் சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறவங்க, நான் தமிழ் வழியில எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணலாம்னு இருக்கேன், தமிழ்ல ப்ரிப்பேர் பண்ணலாமா அப்படின்னு கேள்வி கேட்கிற எல்லாருக்குமே வந்து ஒன்னொன்னா சொல்றேன். ஃபர்ஸ்ட் யூடியூப் கிளாஸஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னோட ரீசனிங் கிளாஸ், நான் எடுக்கக்கூடிய ரீசனிங் கிளாஸ் வந்து பாத்தீங்கன்னா தினமும் மாலை ஏழு மணிக்கு செவன் பிஎம் உங்களுக்கு கிளாஸ் வரும். அதே மாதிரி ஜிஎஸ் நம்ம கிஷோர் சார் வந்து கிளாஸ் எடுப்பாரு. கிஷோர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபேக்கல்ட்டி வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு கிஷோர் சாரோட கிளாஸ் ஜிஎஸ் ஜெனரல் ஸ்டடீஸ் வந்து கிளாஸ் எடுப்பாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஈவினிங் சிக்ஸ் பிஎம். அப்போ ஆறு மணிக்கு வந்தீங்கன்னா எட்டு மணி வரைக்கும் ரெண்டு மணி நேரம் உங்களால வந்து ஈவினிங் வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியும். அண்ட் அதே மாதிரி மதியம் வந்து டுவெல் தேர்ட்டிக்கு, ஓகேங்களா, ஆஃப்டர்நூன் வந்து பாத்தீங்க அப்படின்னா டுவெல் தேர்ட்டிக்கு ஆப்டிடியூட் ஃபேக்கல்ட்டி, ஓகேவா? ஸோ பிருத்திவி சார் வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஸோ ஆப்டிடியூட் மதியம் டுவெல் தேர்ட்டி பிஎம்க்கு வந்து கிளாஸ் எடுப்பாரு, ஓகேவா? ஸோ இந்த மூணு டயத்தை நீங்க யூட்டிலைஸ் பண்ணி நீங்க யூடியூப்ல நீங்க கிளாஸஸ் ஃபாலோ பண்ணிக்கலாம். அண்ட் அதே மாதிரி எனக்கு பெய்டு கிளாஸஸ் ஏதாவது இருக்கா சார், எனக்கு கம்ப்ளீட் பேசிக்ல இருந்து நான் படிக்கணும், ப்ராப்பரா நான் படிக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா ஜெயம் அப்படின்னு சொல்லக்கூடிய புதிய வகுப்பு நம்ம ஆரம்பிக்க போறோம். மார்ச் சாரி ஏப்ரல் பதினான்கு முதல், சரியா? ஏப்ரல் பதினாலு முதல் இந்த கிளாஸ் நம்ம ஆரம்பிக்கிறோம். மார்ச் எண்ட்ல உங்களுக்கு இதை பத்தி அறிவிப்பு வரும் நான் சொல்லியிருந்தேன்ல, எஸ் அறிவிப்பு வந்தாச்சு. இந்த கிளாஸ் வந்து நீங்க ஜாயின் பண்ணணும் அப்படின்னா ஒன்னு என்னோட mail I D Arun dot Prasad at Adda twenty four seven dot com, N mail ஐடியில கான்டாக்ட் பண்ணுங்க. இல்லைன்னா ஸ்கிரீன்ல இருக்கிற number zero eight one three zero eight zero six two four seven அப்படின்ற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க, சரியா? சோ டீடைல்ஸ் சொல்லுவாங்க. ஜாயின் பண்ணும்போது, கிளாஸ் ஜாயின் பண்ணும்போது ஒய் டூ ஃபோர் நைன் அப்படின்ற ஆஃபர் கூட அப்ளை பண்ணுங்க.
இந்த ஆஃபர் கோட் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மேக்ஸிமம் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். மிஸ் பண்ணிடாம இந்த ஆஃபர் கோடை பயன்படுத்தி கிளாஸஸ்ல ஜாயின் பண்ணிக்கோங்கப்பா. சரியா? அப்புறம் தமிழ் வழியில ப்ரிப்பேர் பண்றதுக்கான ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் இருக்கக்கூடிய புத்தகங்கள் அண்ட் இங்கிலீஷ் எடிஷன் புக் எல்லாமே இருக்கு. இதை நான் பின்னாடி சொல்றேன். அண்ட் இன்னைக்கு யுகாதிக்காக வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்பெஷல் ஆஃபர் நம்ம கொடுத்தது ஸ்டில் அவைலபிள் இருக்குது. இப்ப கிளாஸ் ஜாயின் பண்ணீங்கன்னா பிரைஸ் டிராப்பும் டபுள் டைம் வேலிடிட்டியும் இருக்கு. அதாவது நீங்க இப்ப ஜெயம் பேட்ச டபுள் டூ டபுள் சொல்ல போனா என் கூப்பன் கோட் அப்ளை பண்ணீங்கன்னா இன்னும் பிரைஸ் டிராப் ஆகும். சரியா? இதை விட கம்மியான பிரைஸுக்கும் டபுள் டைம் வேலிடிட்டி உங்களுக்கு. அதாவது டபுள் டைம் வேலிடினா நார்மலா ஒரு கிளாஸோட validity one year validity, but இப்ப ஜாயின் பண்றவங்களுக்கு டபுள் டைம் வேலிடிட்டி இருக்கும்பா. சரியா? Right, okay. So இப்போ இந்த குவாலிஃபிகேஷன் அப்படி நம்ம உள்ள வருவோம். First assistant loco pilot A L P அப்படின்னு சொல்லுவாங்க. ரைட்டா? இதோட இன்டாக்டிவ் நோட்டிபிகேஷன் அப்படின்னு சொல்லி ஒன்னு ரிலீஸ் பண்ணாங்க. சோ அதுல அதன்படி வந்து பார்க்கும்போது ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்ப ஆரம்பிக்குது அப்படின்னா டென்த் ஆஃப் ஏப்ரல் இருந்து இதுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஓபன் பண்றாங்கப்பா. ரைட்டா? பத்து ஏப்ரல் இருந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் ஓபன் ஆகுது. நைன்த் மே வரைக்கும் உங்களுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன். சரிங்களா? அப்போ இந்த டைம் பீரியட் அப்படின்னு நீங்க வரும்போது இப்ப நிறைய பேருக்கு ஒரு டவுட் வரும், sir tenth April to ninth May வந்து டேட் சொல்லியிருக்காங்களே, நான் இப்போ ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்கேன், என்னால விண்ணப்பிக்க முடியுமா அப்படின்னு கேள்வி கேட்டீங்க அப்படின்னா அதுக்கு ஃபுல் நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் தான் அதுக்கு பதில் சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா அவங்க இந்த டேட் படி அவங்க ஒரு குறிப்பிட்ட டேட் சொல்லுவாங்க, அந்த தேதியின் படி. ஏன்னா அவங்க குறிப்பா என்ன தேதி சொல்றாங்க அப்படின்னா ஜீரோ ஒன்னு ஜீரோ ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த தேதியின் படிதான் பெரும்பாலும் வயதுல இருந்து எல்லாமே கால்குலேட் பண்றாங்க, வயது கால்குலேஷன் எல்லாமே. சோ இந்த தேதிக்குள்ள நீங்க டிகிரி முடிச்ச நபரா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா final year student also that can apply. நான் வந்து ஃபைனல் இயர்ல இருக்கேன்னு சொல்லி நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இல்ல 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 எனக்கு இந்த தேதி அப்ளை பண்ணும்போது சர்டிபிகேட் கண்டிப்பா இருக்கணும்னு சொல்லிட்டா ஒண்ணும் பண்ண முடியாது, ரிசல்ட் எல்லாம் வந்திருக்கணும். சோ அவங்க என்ன சொல்றாங்கிறது ஃபுல் நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் தான் சொல்ல முடியும். பட் மெஜாரிட்டியா இந்த தேதிப்படி கொடுக்கறதுனால final year can also apply அப்படின்ற நிலைமை தான் வரும். சோ நம்பிக்கையோட இருப்போம். சரிங்களா? இது ஃபர்ஸ்ட் ஒன். ரெண்டாவது, ஓகேவா, ஆன்லைன் அப்ளிகேஷன் டேட் வந்து கொடுத்துட்டாங்களா? சோ இதுக்கான இந்த இதெல்லாம் விவரங்கள் பாத்தீங்க அப்படின்னா assistant loco pilot level two, இது வந்து லெவல் டூல இருக்கக்கூடிய ஒரு பே ஸ்கேல். அதாவது உங்களுடைய சம்பளம் வந்து பாத்தீங்கன்னா பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் பே ஸ்கேல் இருக்கக்கூடிய இன்டர்னல் பே. சோ இந்த பேல நீங்க சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட உங்க சம்பளம் வந்து எல்லாம் பிடித்தரம்லாம் போக உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு இந்த அலவன்ஸ் எல்லாம் சேர்த்தோம் அப்படின்னா ஒரு நல்ல சேலரி கிடைக்கும். இப்போ இந்த seventh pay commission I think இப்போ செவன் அடுத்த பே கமிஷன் சொல்லியிருக்காங்கல்ல, அதன்படி பார்க்கும்போது உங்க சேலரி பத்தொன்பதாயிரத்தி சொல்றவங்க வந்து அறுபதாயிரம் ரூபாய் சேலரிக்கு போக வாய்ப்பு இருக்கு, மூணு மடங்கு அதிக வாய்ப்பு இருக்கு. சரியா? அதனால ஒரு பெட்டர் சேலரி கண்டிப்பா நீங்க இப்ப என்ன சேலரி வாங்குறீங்களோ இதை விட அதிகமான சேலரி இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு நீங்க வாங்குவீங்க. ஏன்னா அந்த பே கமிஷன் இப்ப ரீசெண்டா வந்திருக்கக்கூடிய மத்திய அரசாங்கத்தினுடைய அந்த இது வந்து சொல்லியிருக்காங்க, பே வந்து நமக்கு அதிகப்படுத்த போறாங்க அப்படிங்கும் போது கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி அஞ்சு மடங்கு அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது வரட்டும் பார்க்கலாம். சரியா? அடுத்து மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் ஏ ஒன் அப்படின்ற மெடிக்கல் ஸ்டாண்டர்ட்ல உங்களுக்கு இருக்கணும். அண்ட் அதே மாதிரி உங்க வயது ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு படி பதினெட்டு முதல் முப்பது வயது வரைக்கும் நீங்க இருக்கணும் அப்படின்றத கொடுத்திருக்காங்க.
பொதுவா இந்த நோட்டிபிகேஷன், இந்த A L P notification வரும்போது பதினெட்டு முதல் முப்பது, போன வருஷம் நான் சொல்றேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வரும்போது ஃபர்ஸ்ட் நோட்டிபிகேஷன் வரும்போது வயது தளர்வுகள், அதாவது வயது தளர்வுகள் நார்மல் கொடுக்கறது வேற, கோவிட் சமயத்தினால எக்ஸாம் நடக்கல, அதனால மூன்று ஆண்டுகள் வயது தளர்வுகள் எல்லாருக்குமே கொடுத்தாங்க. பட் அது இந்த வருஷம் கொடுக்க வாய்ப்பு கிடையாது. இதே பதினெட்டு டு முப்பது, ஏன்னா போன வருஷம் முப்பத்தி மூணு வயது வரைக்கும் இருக்கவங்க விண்ணப்பிக்கலாம். அது போக கோட்டா வைஸ் எஸ்சி எஸ்டி ஆக இருந்தால் ஐந்து ஆண்டுகள், ஓபிசி ஆக இருந்தால் மூன்று ஆண்டுகள் சொல்லி கொடுத்தாங்க. பட் அது இந்த வருஷம் கிடைக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா அது போன வருஷமே சொல்லி தான் கொடுத்தாங்க, இந்த ஒரு வருஷம் இருந்தா அது கொடுப்போம்னு சொல்லிட்டு அது இந்த வருஷம் கொடுக்க வாய்ப்பு கிடையாது. அடுத்தது நமக்கான டோட்டல் வேகன்சி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வேகன்சி என்னமோ மொத்தம் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் வேகன்சி அரௌண்ட் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? வெல், இப்போ சோ இதுல நீங்க உங்க வயது எப்படி இருக்கணும் அப்படின்னா மினிமம் நீங்க ரெண்டாயிரத்தி ஏழுக்கு முன்னாடி பிறந்தவராக நீங்க இருக்கணும்பா. பதினெட்டு வயது அப்படின்னு நீங்க கால்குலேட் பண்ணும்போது ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி ஏழு இந்த தேதிக்கு முன்னாடி பிறந்தவராக இருக்கணும். அண்ட் அதே மாதிரி நீங்க unreserved and economic weaker section E W S இருந்தாலும் சரி, நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்துக்கு அப்புறம் பிறந்த சாரி அப்புறம் பிறந்தவராக நீங்க இருக்கணும். ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இந்த டேட் இன்க்ளூடட். சரிங்களா? அண்ட் அதே மாதிரி ஓபிசியாக இருந்தால் தொண்ணூத்தி இரண்டு அண்ட் எஸ்சி எஸ்டி ஆக இருந்தால் தொண்ணூறு. இந்த ஆண்டுக்கு அப்புறம் நீங்க பிறந்தவரா இருந்தீங்க அப்படின்னா இந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்க முடியும். இது இப்போதைக்கு தோராயமா நான் என்னோட கால்குலேஷன், அவங்க சொல்லியிருக்கக்கூடிய அந்த பதினெட்டு வயது அப்படின்ற கால்குலேஷன், முப்பது வயதுங்கிற கால்குலேஷன் வச்சு நான் எடுத்திருக்கேன். As per that full notification வந்ததுக்கு அப்புறம் இதை ஒரு தடவை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். பட் இது அப்படியே வர்றதுக்கு தான் சான்ஸ் இருக்கு. ஏன்னா அந்த முப்பது வயது அப்படிங்கிறது இந்த தேதிப்படி தான் வருது. சரியா? அதனால அதை நான் கால்குலேட் பண்ணியிருக்கேன். ஃபுல் நோட்டிபிகேஷன் வந்து ஒரு தடவை நீங்க எதுக்கும் வந்து ஒரு வேலை செக் பண்ணிக்கோங்க. இந்த வயசுக்கு அப்புறம் இருந்துட்டா பிரச்சனை கிடையாது. இதை விட முன்னாடி இருக்கிறவங்களா இருந்தா ஒரு தடவை வெரிஃபை பண்ணிக்கோங்க. சரியா? பார்டர்ல நிக்கிறேன் அப்படிங்கிறவங்க செக் பண்ணிக்கோங்க. சரியா? அண்ட் வெல், அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு நம்மளுடைய medical standard A one medical standard அப்படின்னு சொல்றாங்களா. அப்படின்னா என்ன அப்படின்னா உங்களுடைய பார்வை. ஏன்னா அசிஸ்டன்ட் லோகோ பைலட் அப்படிங்கறதே வந்து இந்த ட்ரெயின் ஓட்டக்கூடிய டிரைவர், அவங்களதான் பைலட் அப்படின்னு சொல்லுவாங்க. கரெக்டா? அப்ப அவங்க வந்து கண் பார்வை தெளிவா இருக்கணும். ஏன்னா வந்து நீங்க பல விதமான சூழ்நிலைகள்ல ட்ரெயின் ஓட்டுவீங்க, மழை காலங்கள்ல ஓட்டுவீங்க, பனி காலங்கள்ல ஓட்டுவீங்க, கரெக்டா? அப்புறம் புயல், சூறாவளி அண்ட் அதே மாதிரி வெப்பக்காற்று அப்படின்னு சொல்லி எல்லா சூழ்நிலைகள்லயுமே நீங்க ட்ரெயின் ஓட்ட வேண்டிய சுச்சுவேஷன் வரும். நைட் டைம்ல, பகல் டைம்ல, எல்லா நேரமும் இருக்கும். சோ இதுதான் நேரம், இதுதான் அப்படிலாம் நம்ம சொல்லவே முடியாது. கரெக்டா? சோ அப்படி இருக்கும்போது ஆப்போசிட்ல எதிர்த்தாப்புல வேற ஏதோ தூரத்துல உங்களுக்கு ஏதாவது தெ- தென்படுதா, அல்லது சிக்னல் எப்படி கொடுத்திருக்காங்க, யாராவது உள்ள விழுகுறாங்களா, ஏதாவது பாறைகள் உடைஞ்சு விழுந்து கிடக்குதா, இல்ல யாராவது சதி செஞ்சு ட்ரெயினை கவுப்பதற்கு ஏதாவது வழிவகை செஞ்சிருக்காங்களா அப்படின்றதெல்லாம் நீங்க கவனமா கவனிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அப்படிங்கிறனால கண் பார்வைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. சோ உங்களுக்கு நல்லா பாத்துக்கோங்க இந்த பிசிக்கல் ஃபிட்னஸ் ஸ்டாண்டர்ட்.
Physical fitness in all the ரெஸ்பெக்ட்ல எல்லாத்துலயும் இருக்கணும். Distance vision six out of six without glass. அவங்க ரொம்ப சொல்றது அதான், வித்தவுட் கிளாஸ் வித் ஃபாகிங் டெஸ்ட்ல வந்து must accepted two plus two D கண்டிப்பா இருக்கணும் அப்படின்றத சொல்றாங்க. And near vision point six without glass, கண்ணாடி போடாம இந்த ஸ்டாண்டர்ட்ல உங்களுக்கு கண்டிப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் அதே மாதிரி நீங்க பாஸ் பண்ண வேண்டியது வந்து பாத்தீங்கன்னா கலர் விஷன். உங்களுக்கு கலர் இப்ப சில பேருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பச்சை சகப்பு சுத்தமா தெரியாது, எல்லாருக்கும் பிளாக் அண்ட் ஒயிட்டா தெரியும். சோ இந்த மாதிரி சில கலர் சில கலர் மட்டும் தெரியாது, சில கலர் வந்து மாறி தெரியும், சிலருக்கு பிளாக் அண்ட் ஒயிட்டா கம்ப்ளீட்டா தெரியும், அந்த மாதிரிலாம் இருப்பாங்க. சோ அந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவும் இருக்கக்கூடாது. பைனாகுலர் விஷன், பைனாகுலர் விஷன்னா கண்ணு ஒரு ஒரு ஓட்ட வழியா நம்ம பாக்குற மாதிரியே நமக்கு பிரச்சனைகள் இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தா விண்ணப்பிக்க முடியாது. அப்புறம் வந்து ஃபீல்ட் ஆஃப் விஷன், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நைட் விஷன், மாலைக்கண் நோய் இல்லாம இருக்கிறது, இந்த மாதிரி சில கண் குறைபாடுகள் இல்லாம கண்டிப்பா இருக்கணும் அப்படின்றதையும் சொல்றாங்க. நெக்ஸ்ட் அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நம்ம ரொம்ப பெருசா எதிர்பார்த்துட்டு இருந்தது. நல்லா கவனிச்சு பாருங்க. மெட்ரிகுலேஷன் அல்லது எஸ்எஸ்எல்சி. எஸ்எஸ்எல்சினா நம்மளுடைய டென்த் குவாலிஃபிகேஷன், சரியா? சோ டென்த், ஓகே, நம்ம நம்ம பாஷையில சொன்னா tenth S S L C tenth plus I T I முடிச்சவங்க, I T I from the recognise institute, ரைட்டா? அதை படிச்சிருக்கவங்க, அதுல என்னென்ன ட்ரேடு படிச்சிருக்கிறவங்க, fitter, electrical, instrument medicine something, ரைட்டா? அப்ப ஐடிஐ இந்த மாதிரியான இதுல நீங்க படிச்சிருக்கீங்களா? மெட்ரிகுலேஷன், அதாவது டென்த் முடிச்சு ஐடிஐ போயிருக்கணும். டென்த் முடிச்சு ஐடிஐ போய் இந்த மாதிரியான படிப்புகள் எல்லாம் இந்த டிபார்ட்மெண்ட் படிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்க விண்ணப்பிக்கலாம். அல்லது ஆர் அல்லது நெக்ஸ்ட் என்ன கொடுத்திருக்காங்க நமக்கு? எஸ்எஸ்எல்சி, ரைட்டா? S S L C, matriculation or S S L C. நிறைய பேர் மெட்ரிகுலேஷன்னா இங்கிலீஷ் மீடியம்ல படிச்சவங்களான்னு கேட்பீங்க. இல்ல, எஸ்எஸ்எல்சி நம்மளை பொறுத்த வரைக்கும் சாதாரண பத்தாம் வகுப்பு, நம்ம பள்ளி பாடப்புத்தகம், ரைட்டா? நம்ம டென்த் நம்ம படிச்சிருக்கிற பத்தாம் வகுப்பு, அவ்வளவுதான். சரி, நீங்க எல்லாருமே பத்தாம் வகுப்பு படிச்சவரா தான் இருப்பீங்க, பத்தாம் வகுப்பு, ரைட்டா? Plus course completed at apprentice, நீங்க அப்ரண்டிஸ் பண்ணியிருந்திருக்கணும். எதுல? ரயில்வேல அப்ரண்டிஸ் பண்ணியிருக்கணும். ஒண்ணு அப்படி இருக்கணும். இல்ல அப்படின்னா மெட்ரிகுலேஷன் அல்லது S S L C, three years diploma mechanical or electrical, electronics, automobile, இந்த நாலு ஸ்ட்ரீம்ல, இந்த நாலு டிபார்ட்மெண்ட் கீழே வரக்கூடிய இன்ஜினியரிங்ல, டிப்ளமோ இன்ஜினியரிங்ல ஏதாவது ஒரு டிப்ளமோ நீங்க த்ரீ இயர்ஸ் கோர்ஸ் வந்து பண்ணிருக்கணும். அப்படியும் இல்ல அப்படின்னா combination of variant stream of engineering, இன்ஜினியரிங்ல வேற ஏதாவது ஒரு ஸ்ட்ரீம்ல நீங்க படிச்சிருக்கணும். Discipline from a recognise institute of that leave that I T I, இந்த இதுல இருந்து நீங்க படிச்சிருக்கணும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நோட் அப்படின்னு சொல்லி தெளிவா கொடுத்திருக்காங்க. என்னது? டிகிரி இன் the engineering. நீங்க டிகிரி இன்ஜினியரிங்க ஒரு டிகிரியா முடிச்சிருந்தா discipline above will be accepted lieu of diploma in engineering. அதாவது டிப்ளமோ தான் இதுக்கு குவாலிஃபிகேஷன். ஆனா நீங்க ஒருவேளை இன்ஜினியரிங் முடிச்சிருக்கீங்க, டிப்ளமோ படிக்காம டைரக்ட் டுவெல்த் முடிச்சு இன்ஜினியரிங் முடிஞ்சா கூட அதை டிப்ளமோவா நாங்க கன்சிடர் பண்ணி பாத்துக்குவோம் அப்படின்ற மாதிரி சொல்ல வர்றாங்க. அப்போ இந்த department mechanical, electrical, electronics and automobile, இந்த நாலு டிபார்ட்மெண்ட் கீழே வரக்கூடிய ஏதாவது ஒரு ஸ்ட்ரீமிங்ல நீங்க வந்து இன்ஜினியரிங் முடிச்சிருந்தாலோ அல்லது டிப்ளமோ முடிச்சிருந்தாலோ நீங்க எலிஜிபிள், அல்லது ஐடிஐ அப்படி இல்லைன்னா அப்ரண்டிஸ் முடிச்சிருக்கணும். இவங்க தான் இந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்க முடியும்பா. கரெக்டா? சோ இப்ப தெளிவா புரிஞ்சதா யார் விண்ணப்பிக்க முடியும்? அப்ப பிஎஸ்சி, பிஏ, பிகாம் முடிச்சவங்களும் அப்ளை பண்ண முடியாதுன்னா முடியாது, அவங்களாம் அப்ளை பண்ண முடியாது. சரியா? சோ கம்ப்ளீட்லி நீங்க இன்ஜினியரிங் ஆர் that உங்களுக்கு டிப்ளமோ முடிச்சவங்க மேஜரா அப்ளை பண்ணலாம், ஐடிஐ முடிச்சவங்க விண்ணப்பிக்கலாம். சரியா? அண்ட் வெல், அடுத்தது நமக்கான ப்ரமோஷன். ப்ரமோஷன் இப்ப நீங்க உள்ள போகும்போது அசிஸ்டன்ட் லோகோ பைலட் சொல்லக்கூடிய லெவல் டூல உள்ள போவீங்க. கிட்டத்தட்ட பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வந்து உங்களுடைய பேஸ் பே. அது எல்லாமே பேஸ் பே தான். அது போக உங்களுக்கு அலவன்ஸ், லொட்டு லொசுக்கு அதெல்லாம் சேர்க்கும் போது இன்னும் சம்பளம் கூடும். ரைட்டா? இது நான் பேஸ் பே மட்டும் சொல்லியிருக்கேன். ரைட்டா? அடுத்தது சீனியர் அசிஸ்டன்ட் லோகோ பைலட்டா நீங்க ப்ரமோட் ஆவீங்க. அது லெவல் ஃபோர்ல வந்துடும். கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாயில வரும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா ஷண்டர் லோகோ பைலட் அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட level four and level six கீழே வருவீங்க. அண்ட் அதே மாதிரி லோகோ பைலட் ஆயிட்டீங்க அப்படின்னா லெவல் சிக்ஸுக்கு வந்துருவீங்க. முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறு ரூபாய் சம்பளம். அடுத்து அந்த லோகோ பைலட்டுங்கிறது கூட்ஸ், பேசஞ்சர், மெயில், நம்ம கூட்ஸ் எல்லாம் போதுல அந்த மாதிரி ட்ரெயின் ஓட்டக்கூடிய டிரைவர்ஸ் அண்ட் பேசஞ்சர்ஸ் போகக்கூடிய ட்ரெயின் ஓட்டுறவங்க அந்த இதெல்லாம் வந்துட்டு ஓகேவா. அது வந்து லோகோ பைலட். எப்பவுமே ஒரு வண்டியில loco pilot, assistant loco pilot ரெண்டு பேர் இருப்பாங்க. நீங்க சீனியரா இருப்பீங்க, உங்களுக்கு கீழே ஜூனியர் இருப்பாங்க. ரைட்டா? நீங்க உள்ள போகும்போது முதல்ல ஜூனியரா உள்ள போவீங்க, ஒருத்தர் கீழே நீங்க வேலை பார்ப்பீங்க. அப்புறம் என்ன பண்ணுவீங்க, நீங்க சீனியர் ஆயிடுவீங்க, நீங்க சீனியர் லோகோ பைலட் கிட்ட வந்துருவீங்க. அதுக்கு அடுத்தது சிஆர்பி, சிஆர்சி அல்லது பிஆர்சி அல்லது டிஇஎல்சி அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அவங்களுக்கு லெவல் சிக்ஸ்ல பே வந்துடும். And finally chief loco inspector, chief loco inspector ஆகும்போது லெவல் செவன்ல உங்களுக்கு பே ஸ்கேல் கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு மேல உங்களுக்கு சம்பளம் போயிடும். இதுதான் உங்களுடைய ப்ரொமோஷன்ஸ். அடுக்கடுக்கா அடுத்தடுத்த இடத்தை நீங்க போய் அடைவதற்கான இடங்கள். சரிங்களா? ரைட். சோ இதுல வேற ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட்ல கேளுங்க, நான் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்றேன். அண்ட் ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாலும் நான் சொன்ன மொபைல் நம்பர் ஆர் இமெயில் ஐடியில கான்டாக்ட் பண்ணுங்க. அண்ட் Adda twenty four seven அப்படின்ற மொபைல் ஆப்பை மறக்காம டவுன்லோட் பண்ணிக்கோங்க. யுகாதிக்கான ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் இருக்கு, மிஸ் பண்ணிடாம கிளாஸ் ஜாயின் பண்ணிக்கோங்க. கிளாஸ் ஜாயின் பண்ணும்போது நான் சொன்ன மாதிரி இந்த offer code Y two four nine அப்படின்ற ஆஃபர் கோட் அப்ளை பண்ணுங்க. அண்ட் நான் சொன்ன number zero eight one three zero eight zero six two four seven number call பண்ணுங்க. இல்லைன்னா என்னோட மெயில் ஐடி கான்டாக்ட் பண்ணுங்க. சரிங்களாப்பா? Well, so thank you so much and bye see you. Tamil வழி அண்ட் ஆங்கில வழி புத்தகங்கள் அவைலபிள் இருக்கு, மிஸ் பண்ணிடாம கெட் பண்ணிக்கோங்க. Thank you so much and bye see you மக்களே.